அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தப்சீர் பகிர்வு காலை 11 மணி. அத்தியாயம் 96. அல்லாஹ் சின்ன சின்ன வசனங்கள்ல எவ்வளவு அழகான விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கான்றதை பாருங்க. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹ் இறக்கி தரான். அது ஒவ்வொன்றும் நமக்குமானது அப்படிங்கிற புரிதலோட இதை அணுக முடியும். அவ்வாறன்று நிச்சயமாக மனிதன் தன்னை தன்னிறைவு பெற்றவனாக கருதுவதால் எல்லை மீறுகிறான். மனிதா, உன் இறைவனிடமே நீ திரும்பி வர வேண்டியுள்ளது. நபியே, அடியார் தொழும்போது தடுப்பவனை நீர் கண்டீரா? அந்த அடியாரானவர் நல்வழியில் இருந்தாலுமா அல்லது இறை அச்சத்தை எடுத்துச் சொன்னாலுமா? அந்த மனிதன் அப்படி தடுப்பானா சொல். நபியே, அவன் உம்மை நம்ப மறுத்து புறக்கணிப்பதையும் நீர் கண்டீரா? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது அவனுக்கு தெரியாதா? அவ்வாறன்று அவன் இதிலிருந்து விலகிக் கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அவனது நெற்றி ரோமத்தை நாம் பற்றி பிடிப்போம், பற்றி இழுப்போம். அது தவறிழைத்த பொய்யுரைத்த நெற்றி ரோமம். அவன் தன் அவையோரை அழைக்கட்டும், நாம் நரகத்தின் காவலர்களை அழைப்போம். அவ்வாறன்று நபியே, அவனுக்கு நீர் கட்டுப்படாதீர். அல்லாஹ்வுக்கே சிரவணக்கம் செய்வீராக, அல்லாஹ்வே நெருங்குவீராக. இதுல எவ்வளவு நேரடியா அல்லாஹ் டிக்ளேர் பண்றான்னு பாருங்க. ஸ்ட்ரைட்டா சொல்றான். அவன் அவனோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வரட்டும். யார் யாரெல்லாம் அவனுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அந்த ஆதரவாளர்களை, அவனுடைய அவையோர்களை, அவனுடைய சபையோர்களை, அவனுடைய நண்பர்களை, அவனுடைய கூட்டத்தாரை, அவங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் அவங்கள பூரா கூட்டிட்டு வரட்டும். நான் நரகத்தின் காவலர்களை அழைப்பேன். நான் வந்து அவனை தூக்குவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. நேரடியாக எச்சரிக்கை செய்து கொடுத்து நேரடியாக இதுதான் உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். அவன் அவனுடைய அவையோர்களை கூப்பிடட்டும், நான் நரகத்தின் காவலர்களை கூப்பிடுறேன், பாத்துருவோம் அப்படின்ட்டு. இதற்கு மேல் நமக்கு என்ன தைரியம் தேவைப்படுது, என்ன துணைக்கு தேவைப்படுது, இதற்கு மேல் நமக்கு என்ன தேவைப்படுது? இதை சத்தியம்னு நம்ம நம்பணும். நம்ம ஒரு வேலையை செய்வோம் அல்லாஹ்வோட பாதையில, நிறைய சூழ்ச்சிகள் வரும், நிறைய அச்சுறுத்தல் வரும், மொட்டைக்கடிதாசி வரும், எவனே தெரியாம ஃபோன் பண்ணி மிரட்டுவான், இந்த துறை அந்த துறைன்னு பல களவாளி துறைகள் இருக்குது. அவன்லாம் ஃபோன் பண்ணி மிரட்டுவான், நிகழ்ச்சி ரத்தாகும்னு சொல்லப்படும், நற்காரியங்கள் ரத்தாகும்னு சொல்லப்படும், பல விஷயங்கள் அச்சுறுத்தல் நடக்கும்.
பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான வேலை செய்யற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கே இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். அப்போ இந்த வார்த்தையை சத்தியம் என்று நம்பினால் அவங்க அவங்க அவையோர்களை கூப்பிடட்டும், நான் நரகத்தின் காவலர்களை கூப்பிடுவேன். சத்தியத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கிற நல்லடியாரை தடுக்கிறார்களா? அவர்களுடைய தொழுகையை தடுக்கிறார்களா? அவங்களுடைய நெற்றி ரோமம் என் கையில இருக்கு, நான் ஸ்ட்ரெயிட்டா டிக்ளேர் பண்றேன்னு அல்லாஹ் சொன்ன இந்த வார்த்தையை சத்தியம் என்று நம்பினால் நம்ம எதுக்காவது பயப்படுவோமா? இல்லை இன்னும் நம்பிக்கையோடு செயல்படுவோமா? என்னோடு இருக்கக்கூடிய இந்த பணிகளை என் போல் செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த செய்தியைத்தான் நான் சொல்ல விரும்புறேன். எதுக்கு பயப்படணும்? இது சத்தியம்னு நம்பினா எதுக்காவது பயப்படுவோமா நம்ம? ரொம்ப அழகான செய்தி. இதுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்படும் போது காபத்துல்லால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்காங்கன்னு செய்தி வருது. அப்போ அபூஜஹல் என்ன செய்யறான் அப்படின்னா, இப்ப மட்டும் அவர் அங்க தொழுதுகிட்டு இருக்கட்டும், நான் போய் அவர் முதுகுல மிதிச்சு அவர் தலையை வந்து மண்ணுக்குள்ள அழுத்தி தள்ளல நான் பாரு அப்படின்னு சொல்லி அவனுடைய அவையோர்கள் கூட்டத்தார்கிட்ட எல்லாம் பேசிட்டு வேகமா வர்றான். வந்தவன் திடீர்னு கையில ஏதோ சைகை காமிச்சுக்கிட்டு வந்த வழியவே திரும்ப ஓடுறான். அப்ப அந்த யார்கிட்ட சவால் விட்டுட்டு வந்தானோ அவங்களாம் கேட்குறாங்க, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் வந்த வழியே திரும்பி வர்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொன்ன பதில் இருக்குல்ல, அதுதான் நமக்கு இங்க எவ்வளோ பெரிய கிஃப்ட்னு பாருங்க. நமக்கு நம்மை போல அல்லாஹ்வோட பாதையில வேலை செய்யக்கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாம் இருக்குமே, பயப்படுவோமே நம்ம. சில சமயம் வீட்டிலேயே தடுப்பாங்க, வெளியாட்களை விடுங்க, நல்ல காரியங்கள் நல்லறங்கள் செய்யும்போது வீட்டிலேயே பல பேர் வந்து தடுப்பாங்க. இதெல்லாம் செஞ்சா பிரச்சனை வரும், அதனால அதெல்லாம் வேண்டாம், நீ பேசாம வாயை மூடிட்டுரு, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படின்னு வீட்டுகளிலேயே தடுக்கப்படும்ல. அதுக்கும் சேர்த்து தான் இந்த விஷயங்கள் நமக்கு கிஃப்டா கிடைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, அப்படி உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், நான் ஓடிக்கிட்டு இருந்தேன், எனக்கும் அவருக்கும் இடையில நெருப்பால் ஆன அகழ், ரெக்கைகள் கொண்ட வானவர்கள், இது ரெண்டையும் நான் பார்த்தேன், பயந்து அடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நெருப்பால் ஆன அகழ், அகழ்னா வந்து ஒரு பெரிய பள்ளம், அகழ் அகழ் தோண்டுவாங்க, நிறைய கோட்டைகளை சுற்றி அகழ் தோண்டி இருக்கும், அதுல தண்ணியை நிரப்பி முதலைகளை விட்டுருப்பாங்க, அகழி அப்படின்னு அதை சொல்லுவது உண்டு. எனக்கும் அவருக்கும் நடுவுல ஒரு பெரிய அகழ் இருந்துச்சு.
ரெக்கைகள் எப்படி இருந்துச்சா? ரெக்கைகள் கொண்ட வானவர்கள், ரெக்கைகள் கொண்ட வானவர்கள் எல்லாத்தையும் பார்த்து பயந்து வந்துட்டேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இருக்கவங்ககிட்ட சொல்றாங்க, அவன் மட்டும் என்னை நெருங்கி இருந்தால் அவன் உடல் உறுப்புகளை ஒவ்வொன்னா வானவர்கள் பிச்சு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். நீங்க எதுக்காகவாவது பயப்படுறீங்க அப்படின்னா, அல்லாஹ்வோட பாதையில எதுக்காகவாவது பயப்படுறீங்க அப்படின்னா, அல்லாஹ்வோட பாதையில வேலை செய்யும் போது உங்களை யாராவது தடுக்கிறாங்க அப்படின்னா, உங்களை உங்களுடைய வேலைகளை செய்ய விடாம யாராவது தடுக்கிறாங்க அப்படின்னா, நல்ல அறங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை யாராவது தடுக்கிறாங்க அப்படின்னா, உங்களை யாராவது பயமுறுத்துறாங்க தேவையில்லாம அப்படின்னா, ஏன்னா பயப்படுறதும் அடிமையா இருக்கிறதும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் பயமும் கிடையாது, அடிமையா இருக்கவும் அவசியம் கிடையாது. அன்பும் மரியாதையும் பாசமும் நேசமும் கண்ணியமும் எல்லாருக்கும். ஆனா அச்சம் என்பது ஆண்டவனுக்கு மட்டும், அடிமையா இருக்கிறதும் ஆண்டவனுக்கு மட்டும்தான். அப்போ அப்படி யாராவது நல்லறங்கள் செய்யும் போது பயப்படுத்துறாங்க அப்படின்னா, ரசூல்லா சொன்ன இந்த விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நெருப்பு அகழ், ரெக்கைகள் கொண்ட வானவர்கள், கிட்ட வந்தா வானவர்கள் பிச்சு போட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. அல்லாஹ் நபி அவர்களை இந்த உலகத்தின் வெளிச்சமாக தந்து நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க நாடியதன் பொருட்டு, அல்லாஹ் நாடிட்டாம்னா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த சத்தியம். நம்ம போய் அந்த நெருப்பகலை கண்ணில் பார்த்தோமா? ரெக்கைகள் கொண்ட வானவர்களை யாரையாவது நம்ம கண்ணால பார்த்தோமா? இல்லை வேற யாராவது கண்ணால பார்த்த சாட்சிகள் யாராவது சொல்ல கேட்டிருக்கிறீங்களா? நம்ம காதால கேட்டோமா, கண்ணால பார்த்தோமா, இல்லை உணர்ந்தோமா? இல்லை. நபிகளார் சொன்னால் அது சத்தியம்னு நம்புறோம்ல. இந்த இடத்துல நாம் நம்மை தைரியப்படுத்தி கொண்டு, துணிச்சல் படுத்தி கொண்டு, துணிவுபடுத்தி கொண்டு, வைராக்கியப்படுத்தி கொண்டு நாம் செய்யக்கூடிய நல்ல அறங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். யாருக்கு நல்ல அறங்கள் செய்யறதை பத்தி பேசுறோம்? ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும்னு அல்லாஹ் குரான்ல சொல்றானே, இவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள். உயிரோடு பெண் பிள்ளைகளை அன்றைக்கு புதைத்ததை போல இன்னைக்கும் எவ்வளவு கொடுமைகள் பெண்களுக்கு நடந்து கொண்டிருக்கு. அவற்றுக்கு எதிராக போராடும் போது நடக்கக்கூடிய சோதனைகள் இதன் வழியிலேயே எதிர்கொள்வோம். மிகப்பெரிய கிஃப்ட் இந்த 4 வரியும். அல்லாஹ்வினுடைய பாதையில நான் இருக்கிறேன் அப்படின்னா அவ்வளோ பெரிய கிஃப்ட். அல்லாஹ்வோட பாதையில இருந்து தாவா செய்யும் போது கூட, அல்லாஹ்வோட செய்திகளை எடுத்து வைக்கும் போது, மற்றவர்களுக்கு புரிய வைக்கும் போது, புரிய வைக்க முயற்சி பண்ணும்போது எத்தனை எத்தனை இன்னைக்கும் கல்லால் அடிக்கிற சம்பவம்லாம் நடக்குதுன்னு நம்ம கேள்விப்படுறோம் பல இடத்துல. நான் கேட்டிருக்கிறேன், எனக்கு நேரடியாகவே சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஃபர்தா இந்த மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி போட்டு தெருவில் நடந்து போகும்போது கல்லால் அடி வாங்கிய செய்திகளை பெண்கள் நேரடியாகவே என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த கல்லடிகள் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது அப்படின்னா நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் இந்த வசனங்கள். நம்ம எப்பயுமே தஃசீர் படிக்கும்போது அல்லாஹ் ரசூலுக்கு சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய வரலாறுகள் இருக்கும். அவை எல்லாமே நமக்காகவும் சேர்த்து தான். ஏன்னா நம்ம நபியோட உம்மத் இல்லையா? அல்லாஹ் தான் அதிகமாக நேசித்து தான் கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்ச பொக்கிஷமாக நபிகளாரை இந்த உலகத்துக்கு இறக்கி தர்றான். அவர்கள் வழியாக குர்ஆனை இறக்கி தர்றான். நபிகளார் நம்ம எவ்வளவு நேசித்திருந்தால் சஹாபாக்களை விட எனக்கு நெருக்கமானவங்க, உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய, என்னை நேரிலேயே பார்க்காமல் கண்ணால் பார்க்காமல் நான் சொன்னதை பேப்பர்ல படிச்சு அதன் வழியாக நம்பிக்கை கொள்ள என் மீது அவ்வளவு பாசம் வைக்கக்கூடிய, என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய, உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் எனக்கு இன்னும் நெருக்கமானவர்கள்னு சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா நம்ம மேல அவங்க எவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்க. அத்தனை தீர்க்க தரிசனம் கிடைக்க பெற்ற அவங்களுக்கு உங்களையும் என்னையும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் தெரியும். எத்தனை கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான பேர் இருந்தா என்ன, நபிகளாருக்கு தெரியும், காட்டப்பட்டிருக்கிறது. பின்னாடி இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நம்முடைய ஏடுகள் அவர்களுக்கு காட்டப்படும் என்று நாம் நம்புகிறோம் என்றால் உங்களையும் எனக்கும் தெரியும்னா நம்ம மேல அவங்க எவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்க. அவங்களோட அசிஸ்டன்ஸா நம்ம வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோமே. நபிகளார் சொன்ன சத்தியத்தை எப்பாடுபட்டாவது பிள்ளைகளுக்கு ஏற்றி வச்சு ஒரு ஒழுக்கம் நிறைந்த சமூகத்தை அவங்க கட்டமைச்ச மாதிரி நம்மளும் ஆக்கணுங்கிறதுக்காக ஓடுறோமே, உயிரை உருக்கி உருக்கி ஊற்றி கொண்டு ஓடுறோமே, அப்ப நம்ம மேல அவங்க எவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல தான் நம்ம கிராஸ் செக் பண்ணணும். நபிகளார் நமக்கு கொடுத்த ஷரியத் சட்டங்கள், பேணுதல், இதை எந்த இடத்துலையும் நம்ம கோட்டை விட்டுறாம பாதுகாத்துக்கிறோமா? ரசூல்லா நம்மளை பார்த்தா சந்தோஷப்பட்டு பாசத்தோட வரவேற்கிற ஒரு சுச்சுவேஷன்ல வாழ்றோமான்னு கிராஸ் செக் பண்ணிக்கிறணும். அப்படி கிராஸ் செக் பண்ணி, ஆமா நம்ம அப்படித்தான் ஓடிட்டு இருக்கிறோம், ரசூல்லா நிச்சயமா நம்மளை பார்த்தா சந்தோஷப்படுவாங்க, அப்படி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்றோம்னு உறுதிப்படுத்தினால் இந்த செய்தி நமக்கும் சேர்த்து சத்தியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மையும் அல்லாஹ் வந்து இப்படி பாதுகாப்பான். அகலுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒண்ணு உருவாக்குவான். ரெக்கை கொண்ட வானவர்களுக்கு பதிலாக வானவர்களை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி அனுப்பலாம். அல்லாஹ் நேரடியாக உதவி செய்வான். அப்படி என்றால் திருக்குர்ஆனுடைய இந்த தஃப்சீர் விளக்கங்கள் என்பது நம்ம இது புத்தகத்துல இது இருக்கு, படிச்சுட்டு இது ஒரு 2 மார்க் கொஸ்டினுக்கு படிக்கிறோம் அப்படின்னு பல மதரசா பிள்ளைகள் படிப்பதை போல படிச்சா நமக்கு கை சேதம்.
அப்படி இல்லை. இது எனக்கு என்ன சொல்லுது, நபிகளார் வழியாக அல்லாஹ் எனக்கு என்ன சொல்றான், குர்ஆன் வழியா பேசும்னு சொல்லியிருக்கானே, அப்படி இந்த தப்சீரை நாம் அணுக வேண்டும். இந்த தப்சீருடைய இந்த சூறாவினுடைய நிறைவுல அல்லாஹ்வையே அணுகுவீராக அப்படிங்கிற வார்த்தை வருது. இது கூட ஒரு அத்தாட்சி தான். நம்ம பேசி கொண்டு இருக்கும்போது அப்படித்தான் அணுகணும்னு பேசும்போது அல்லாஹ்வே அணுகுவீராக அப்படின்னு இருக்கு. அப்ப யார் எவ்வளவு தடுத்தாலும் சிரவணக்கம் என்பது நம்முடைய தலை வணங்குதல் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அந்த தொழுகையை நம்ம ஒருபோதும் விட்டுறாம பேணுதலாக கொண்டு செலுத்தி அந்த தொழுகையின் வழியாக அல்லாஹ்விடமிருந்து ஆற்றலை பெற்று நல்ல அறங்களை தொடர்ந்து செய்வோர்களாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் சிறைப்பட்டோருக்கும் அந்த வேலைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம பாக்கியசாலிகள். அன்னைக்கு ரசூல்லா எவ்வளவு கடினப்பட்டு தொழுதுருக்காங்கன்னு பாருங்க. கூட இருந்த சஹாபாக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுதுருக்காங்கன்னு பாருங்க. தொழுதா நான் முதுகுல ஏறி மிதிச்சு தலையை வந்து மண்ணுல வந்து அழுத்தி புதைப்பேங்கிற அளவுக்கு சேலஞ்சஸ் நிறைஞ்ச சூழ்நிலைகள்லையும் தொழுது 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 அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்ற ஒரு கூட்டத்தாரை 1,24,000 ஒளி விளக்குகள்னு சொல்லப்படுது. ரசூல்லா அவ்வளோ பேரை உருவாக்கி வச்சுட்டு போனாங்க அப்படின்னா அவ்வளோ பேரும் அவ்வளோ சேலஞ்சஸ்க்கு மத்தியில தொழுகிறாங்க. நமக்கு இன்னைக்கு தொழுகிறதுக்கு அந்த மாதிரியான சேலஞ்சஸ்லாம் அதை ஒப்பிடும்போது அப்படின்லாம் இல்லை தானே. எனவே தொழுகையை பேணுதலாக நாம் பாதுகாத்து கொள்ள கட்டாயமாக நாம் தொழ வேண்டிய 5 வக்துகளை இறைவனை பாதுகாத்து தந்து நம்மை தொழுகையின் பக்கம் திருப்புறதுக்கு அதுக்கும் வல்ல ரஹ்மான்ட்டே கையேந்துவோம். அந்த தொழுகையின் வாயிலாகவே பாதுகாப்பு பெறுவோம். அபு ஜஹல் அப்படிங்கிற பேர் அன்னைக்கு ஆண்டவன் குறிப்பிட்டு வச்சிருக்கிறான், குரான்ல குறிப்பிட்டு தந்திருக்கிறான். அதே மாதிரி ஃபிர்ரவுன் அவனுடைய பேரை அல்லாஹ் குறிப்பிட்டு தந்திருக்கிறான். இன்றைக்கே பெயர் குறிப்பிட முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட பேர் பெருகி போயிருச்சு சமூகத்துல. ஆனால் நமக்கான சத்திய பாதுகாப்பு இதுதான் அப்படிங்கிறது இந்த தப்சீரெல்லாம் படிக்கும்போது தான் நமக்கு விளங்குது. எனவே இறைவன் மிக பெரியவன், நிச்சயமாக நம்மை பாதுகாக்கக்கூடிய ஆற்றலை வல்ல ரஹ்மான் நமக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் தொடர்வோம். நிச்சயமாக இறைவன் பாதுகாப்பவன். தினம் தப்சீர் பதிவு நாளை காலை 11 மணிக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.